அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து ஹரத்தில் வந்து இஷா தொழுனான்னு வந்திருக்கேன். புதுப்பள்ளியில் தொழுவ வந்திருக்கேன். அதாவது புதுப்பள்ளி தான் ஃபுல்லாக இது. இந்த பள்ளி இதை கட்டி 3 வருஷம் தான் ஆகுது, இன்னும் கட்டிட்டு தான் இருக்காங்க. சரி, இஷா தொழுவ போகலான்ட்டு உள்ளுக்க போனேன். நோம்புலேருந்து அந்த பள்ளிவாசல் திறந்தாங்களே, நோம்புலேருந்து அங்கே உள்ளே தொழுவான்னு சொல்லிட்டு உள்ளே ஃபுல்லாக போயிட்டேன். உள்ளே போயிட்டு உதவி செய்கிறது கேட்டால் கேட்டுட்டு விசாரிச்சுட்டு இருந்தேன். உதவி செய்ய போனான்னு வாங்க சொல்லிட்டாங்க ஆல்ரெடி. தொழுவ போனேன். அதே தொழுவ போனான்னு உள்ளுக்கு வந்துட்டு அதே பார்த்தீங்கன்னா உதவி செஞ்சுட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிபேட் இருக்குது. ஹெலிகாப்டர் எமர்ஜென்சி ஏதாச்சும் ரொம்ப முடியல சீரியஸாக இருக்காங்க, அவங்களுக்காண்டி தான் இந்த ஹெலிபேட் கட்டிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அந்த சைடில் ரெண்டு இருக்குது, அதெல்லாம் புதுசாக அந்த புது பள்ளியில் புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. ஹெலிபேட் அப்படியே அப்படியே எமர்ஜென்சினா சக்குன்னு வர மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உள்ளுக்கு தொழுவ போயாச்சு. தொழுவ ஆல்ரெடி இப்போ நடந்துட்டு இருக்குது. தொழுவுங்க அப்படியே ஒரு வீடியோ பிடிச்சிட்டு இஷாவும் தொழுதுட்டு ஜனசா தொழுவையும் தொழுவை முடிச்சிட்டு அப்படியே அங்கே அப்படியே சுற்றிலும் ஒரு வீடியோ பிடிச்சேன். உள்ளே பாருங்க பள்ளி எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். நல்லா புது பள்ளி, பெரிய பள்ளி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் பெருநாள் நோம்புல ஃபுல்லாக தரவிய தொழுவை எல்லா தொழுவும் இங்கே தான் தொழுவாங்க. அப்படியே நீ நானே அப்படியே திருப்பி காட்டிக்கிட்டு அப்படியே இஷா தொழுதுட்டு அப்படியே ஒவ்வொரு நிற்கிறவங்க எல்லாத்தையும் ஒரு ஆளாக பார்த்துட்டு ஃபுல்லாக மாஷா அல்லாஹ் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது. அல்ஹம்துலில்லாஹ் ஃபுல்லாக வந்து அரபியில் எழுதி ஃபுல்லாக வந்து அவ்வளோ நீட் அண்ட் கீழான வச்சு எல்லா நாட்டு மக்களும் வந்து இங்கே தொழுகிற மாதிரி எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் நல்லா பெரிய பள்ளி. தொழுதுட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு.